அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். அரஃபா நோன்பு ஹாஜிகள் அரஃபாவில் ஒன்று கூடுகிற நாளில் நோட்க வேண்டுமா அல்லது பிறை ஒன்பதிலே நோட்க வேண்டுமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பொதுவாகவே பிறையுடைய விஷயம் இஸ்லாம் அனுமதித்த இஜ்திஹாதுக்குரிய கருத்து வேறுபாட்டோடு தொடர்பான ஒன்று என்பது எல்லோரும் அறிந்த ஒரு உண்மையாக இருக்கிறது. இந்த பிறையுடைய விஷயத்தில் பல கருத்துக்கள் உலமாக்கள் மத்தியிலே காணப்படுகின்றன. அதிலே அவரவருடைய ஆய்வுக்கு ஏற்ப தாங்கள் ராஜிஹாக சரியானதாக காணக்கூடிய கருத்துக்களை உலமாக்கள் முன்வைத்து கொண்டு வருகிறார்கள். இதிலே சரியான முடிவை அடைகிறவருக்கு இரண்டு கூலி கிடைக்கும், அதிலே தவறு விடக்கூடியவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இது இஸ்லாம் தடை செய்த கருத்து வேறுபாடோ அல்லது இதிலே தவறு விடுகிறவர் பாவியாகி விடுவார் என்கிற நிலையில் உள்ள ஒரு விஷயமோ இல்லை என்பதை நாம் எல்லோருமே அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அரஃபா நோன்பை பொறுத்தவரையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபா நோன்பு நோட்பதை நமக்கு ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். இது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ்களில் நவீன காலத்தில் உள்ள சில மாணவர்கள் மாற்று அபிப்பிராயங்களை சொன்னாலும் பெரும்பாலான உலமாக்கள் இது தொடர்பாக வரக்கூடிய ஹதீஸ் சஹீஹானது என்ற அடிப்படையில் அரஃபா நோன்பை நோட்பது சுன்னா என்பதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார்கள். அரஃபா நோன்பு சுன்னா என்று சொன்னால் அதை எப்போது நோட்பது என்பதை பொறுத்தவரையிலும் உலமாக்கள் மத்தியிலே இரண்டு கருத்துக்கள் காணப்படுகின்றன. ஒரு கருத்து, அரஃபாவில் ஹாஜிகள் கூடக்கூடிய நாளில்தான் அரஃபா நோன்பை நோட்க வேண்டும் என்கிற கருத்து. இரண்டாவது கருத்து, பிறை ஒன்பதிலே அந்த நோன்பை நோற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கருத்து. இதுவும் இஜ்திஹாதுக்குரிய ஒரு விஷயம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டு கருத்தில் எந்த கருத்தை ஒருவர் ஏற்றுக்கொண்டு செயற்பட்டாலும் அவருடைய நியத்திற்கேற்ப அல்லாஹ் கூலியை கொடுப்பான். அதிலே சரியான முடிவை அடைந்தவருக்கு இரண்டு நன்மைகள் கிடைக்கும், தவறான முடிவில் இருந்து அமல் செய்தவருக்கு ஒரு நன்மை கிடைக்கும். இதிலே பாவம் என்ற ஒரு நிலை கிடையாது. எனவே இதை சரியாக புரிந்து கொண்டால் நிச்சயமாக இதிலே ஒரு மன அமைதியும் நிம்மதியும் நமக்கு கிடைக்கும். நிறைய முரண்பாடுகளையும் நாம் தவிர்க்க முடியும். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டு கருத்துக்களும் அஹ்லு சுன்னா வல் ஜமாஅத்தைச் சேர்ந்த இமாம்களால் உலமாக்களால் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக நவீன காலத்திலே நாம் எடுத்து பார்த்தால் ஷேக் பின்பாஸ் ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் இடத்தை மையமாக வைத்து இந்த நோன்பு நோக்கப்படும் நோக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா என்கிற அறிஞர் காலத்தை மையமாக வைத்து அந்த நோன்பு நோக்கப்பட வேண்டும் என்கிற கருத்தை முன்வைக்கிறார்கள். இப்போ இரண்டு பேரும் ஒரு நாட்டைச் சேர்ந்தவர்கள், ஒரு அகீதா ஒரு மன்ஹஜிலே உள்ளவர்கள் என்பதையும் இங்கே நாம் கவனிக்க வேண்டும். இதிலே ஷேக் உசைமின் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து நடைமுறையில் நாம் பார்க்கும்போது மிக பொருத்தமான ஒன்றாக நமக்கு தென்படுகிறது. ஏனென்று சொன்னால், இடத்தை மையமாக வைத்து, அதாவது அரஃபாவில் ஹாஜிகள் ஒன்று கூடக்கூடிய சந்தர்ப்பத்தில் தான் அரஃபா நோன்பை நோக்க வேண்டும் என்று சொல்லும் போது, அதற்கு முன்னர் சவுதி அரேபியாவுக்கு முன்னர் பிறை பார்த்த நாடுகளுக்கு அது ஒரு நடைமுறை சாத்தியமற்ற ஒரு விஷயமாக மாறிவிடும். இவ்வாறு சாத் நடக்க வாய்ப்பிருக்கிறதா என்று கேட்டால், இஸ்லாமிய வரலாற்றில் நிறைய நடந்திருப்பதை நாம் ஆதாரபூர்வமாக காண முடிகிறது. அதிலே குறிப்பாக அல்லாமா அஹ்மத் ஷாக்கிர் என்று சொல்லக்கூடிய அறிஞர் அவர்கள் ஒரு சம்பவத்தை குறிப்பிடுகிறார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எகிப்திலே துல்ஹஜ்ஜுக்கான முதல் பிறை பார்க்கப்படுகிறது. அந்த பிறை பார்த்து அங்குள்ள நீதிமன்றம் அந்த பிறையை ஏற்றுக்கொள்கிறது. ஆனால் சவுதி அரேபியா அந்த பிறையை ஏற்றுக்கொள்ளவில்லை. சவுதி அரேபியா மறுநாள் தான் அவர்கள் முதல் பிறையை அறிவிக்கிறார்கள். இந்த அடிப்படையில் சவுதி அரேபியாவில் அரஃபா தினமாக அறி அறிவிக்கப்பட்ட அந்த நாளில் எகிப்து மக்களுக்கு பெருநாள் தினமாகும். சவுதியிலே பிறை ஒன்பதிலே ஹாஜிகள் நிற்கிற அன்று எகிப்திலே உள்ளவர்களுக்கு பிறை பத்தாகும், பெருநாள் தினமாகும். இப்போ நம்ம தர்க்க ரீதியாக இந்த வாதத்தை முன்வைத்தால், அப்போ பெருநாள் தினத்தன்று எகிப்திலே உள்ள மக்கள் பெருநாள் கொண்டாடாமல் அரஃபா நோன்பை பிடிக்க வேண்டும் என்று நிர்பந்திக்கிற ஒரு நிலை உருவாகலாம். எனவே பிராக்டிக்கலாக நம்ம சிந்திக்கிற நேரத்தில் ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த நாளை அடிப்படையாக வைத்து பிறை ஒன்பது தான் அரஃபாவுக்குரிய நாள் என்ற அடிப்படையில் ஒவ்வொருவருக்கும் எது பிறை ஒன்பதாக இருக்கிறதோ அந்த நாளில் அரஃபா நோன்பை நோற்றுக்கொள்வதே பொருத்தமானது. வல்லாஹு தஆலா அலம். நிறைய சீசன்களை, சந்தர்ப்பங்களை நமக்கு தருகிறார். அவ்வாறு அல்லாஹு தஆலா நமக்கு வழங்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான சீசன் தான் துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களாகும். அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சூரத்துல் ஃபஜ்ர் ஆரம்ப இரண்டாவது வசனத்தில் சொல்கிற போது, வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாக, பத்து இரவுகளின் மீது சத்தியமாக என்று கூறுகிறார். இந்த பத்து இரவுகள் எது என்பதிலே இரண்டு விதமான தப்சீர்கள் உலமாக்கள் மத்தியிலே இருந்தாலும், அதிகமான உலமாக்கள் அந்த பத்து இரவுகள் என்பது துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களை குறிக்கும் என்று கூறுகிறார்கள். இமாம் இப்னு கசீர் ரஹ்மஹுல்லா அவர்கள் அதுதான் சரியான தப்சீர் என்றும் குறிப்பிடுகிறார்கள். அதே போல சூரத்துல் ஹஜ்ஜினுடைய இருபத்தி ஏழாவது இருபத்தி எட்டாவது வசனங்களில் அல்லாஹு தஆலா ஹஜ்ஜை பற்றி பேசிக்கொண்டு வந்து அதிலே வயத்குருஸ்மல்லாஹி ஃபி ஐயாமி மஅலூமாத், அறியப்பட்ட நாட்களில் அல்லாஹுடைய பேர் கூறி பிராணிகளை அறுப்பது தொடர்பாக சொல்லுகிறான். இங்கே ஐயாமுன் மஅலூமாத், அறியப்பட்ட நாட்கள் என்று அல்லாஹு தாலா கூறுவது துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் என்பதை அதிகமான அல்லது பெரும்பாலான தப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுவதை நாம் இங்கே கவனிக்க கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இரண்டு வசனங்களும் அன்புக்குரியவர்களே, துல்ஹஜ் மாதத்தின் ஆரம்ப பத்து நாட்களுடைய சிறப்பை நமக்கு உணர்த்தக்கூடியதாக இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஆரம்ப பத்து நாட்கள் துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்களின் சிறப்புகளை பற்றி சொல்லுகிற போது முஸ்னதல் பஸ்ஸாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், ஷேக் அல்பானி ரஹிமஹுல்லா அவர்கள் சஹீஹ் ஆதாரபூர்வமானது என்று கூறிய ஒரு ஹதீஸ், அஃதலு ஐயாமி துன்யா ஐயாமுல் அஷ்ர், பூமியிலே இருக்கிற நாட்களிலே மிக சிறந்த நாள் துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் என்று கூறினார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே இந்த ஆரம்ப பத்து நாட்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்கின்றன. இதனுடைய சிறப்பை இன்னும் அதிகரிக்க செய்யக்கூடியதாக இந்த ஆரம்ப பத்து நாட்களிலே இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளில் ஒன்றாகிய ஹஜ் நிறைவேற்றப்படுகிறது. குறிப்பாக துல்ஹஜ் பிறை எட்டிலே ஹாஜிகள் ஹஜ்ஜிக்காக வேண்டி இஹ்ராம் அணிந்து மினாவுக்கு செல்லுவார்கள். அன்றிலிருந்து ஹஜ் கடமை ஆரம்பமாகிறது. அதே போன்று இந்த ஆரம்ப பத்து நாளில்தான் அரஃபா நாள் இருக்கிறது, பிறை ஒன்பது. இந்த அரஃபா நாளை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மிகவும் சிறந்த நாளாகவும் முக்கியத்துவம் மிக்க நாளாகவும் அது காணப்படுகிறது. அந்த அரஃபாவுடைய நாளில்தான் ஹாஜிகள் எல்லோருமே அரஃபாவில் ஒன்று சேர்கிறார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் ஹஜ்ஜு அரஃபா, ஹஜ் என்றால் அது அரஃபா தான் என்றார்கள். ஏனைய இடங்களில் தங்குவது தவறிவிட்டால் அதற்கு பரிகாரம் செய்து அதை நிறைவு செய்து கொள்ளலாம். ஆனால் அரஃபாவில் ஒருவரால் தங்க முடியாமல் போனால் அவருடைய ஹஜ் நிறைவேற மாட்டாது என்பது ஏகோபித்த முடிவாக இருக்கிறது. எனவே அரஃபா என்பது மிக முக்கியமான ஒரு நாள். அந்த நாள் இந்த துல்ஹஜ்ஜின் ஆரம்ப பத்து நாட்களுக்குள் வருகிறது. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யௌமுன் நஹர் என்கிற பத்தாவது நாள், துல்ஹஜ்ஜினுடைய பத்தாவது நாள் அறுத்து பலியிடக்கூடிய அந்த நாள் பற்றி சொல்லுகிற போது, இன்ன அஅதமல் ஐயாமி இந்தல்லாஹி யௌமுன் நஹர், நாட்களில் மிக மகத்தான நாள் அறுத்து பலியிடுகிற அந்த பத்தாவது நாள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி சுனன் அபிதாவுதிலே பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்த நாட்களாக இருக்கின்றன. எனவே இதிலே அமல் செய்வதை பொறுத்தவரையில் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானதாக இருக்கிறது. அதனால்தான் நாம் ஆரம்பத்திலே அமல்கள் செய்வதற்குரிய அல்லாஹ் தருகிற சீசன்களில் மிக முக்கியமான ஒரு சீசனாக இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்களை குறிப்பிட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மாமின் ஐயாமின் அல் அமலு ஸாலிஹு ஃபீஹின்ன அஹப்பு இலல்லாஹ் மின் ஹாதிஹில் ஐயாமில் அஷ்ர். ஒரு அடியான் செய்கிற சாலிஹான அமல்களில் இந்த பத்து நாட்களில் அவன் செய்கிற அமல்கள் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானவை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ சஹாபாக்கள் கேட்கிறார்கள், ஜிஹாத் செய்வதை விடவும் சிறந்ததா என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், ஜிஹாதிற்கு செல்வதை விடவும் இந்த பத்து நாட்களில் அமல் செய்வது அல்லாஹுக்கு விருப்பமானது. ஆனால் ஒருவர் ஜிஹாதிற்கு தன்னுடைய பொருளாதாரத்தையும் உயிரையும் கொண்டு சென்று திரும்பி வராமல் போவாராக இருந்தால் அதற்கு நிகராக எதுவும் வராது என்று அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸ் திருமிதியிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த பத்து நாட்களை அடைவதற்கு யாருக்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கிறதோ அவர்கள் அந்த பத்து நாட்களை நல்ல அமல்களின் மூலம் அழகுபடுத்த, அந்த நல்ல அமல்களை அதிகமாக செய்து ஈமானை புதுப்பித்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். சயீது பின் ஜுபைர் ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி சொல்லுகிற போது, இதா தஹல ஐயாமுல் அஷுர் இஜ்தஹத இஜ்திஹாதன் ஷதீதா, அதாவது இந்த துல்ஹஜ்ஜினுடைய ஆரம்ப பத்து நாட்கள் வந்துவிட்டால் அவர்கள் மிக கடுமையாக இபாதத்துக்கள் செய்வதிலே முயற்சி செய்வார்கள் என்பதை நாம் தாரமி என்கிற ஹதீஸ் நூலில் பதிவு செய்யப்பட்டிருப்பதை பார்க்கிறோம். எனவே நாமும் இந்த பத்து நாட்களை தொழுகைகளை ஜமாத்தோடு தொழுவது, உரிய நேரத்திற்கு தொழுவது, சுன்னத்தான தொழுகைகளில் கவனம் செலுத்துவது, அல் Qur'an ஓதுவது, திக்ருகள் செய்வது, முடியுமானால் நோன்புகள் நோற்றுக்கொள்வது என்று இந்த ஆரம்ப பத்து நாட்களையும் முழுக்க முழுக்க இபாதத்திலே கழிப்பதற்கு முயற்சிய வேண்டும். நம்முடைய ஈமானை புதுப்பிப்பதற்கும் நம்முடைய உள்ளங்களிலே காணப்படக்கூடிய ஆன்மீக வறுமையை போக்குவதற்கும் முயற்சிய வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.